கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் i periyasamy அவங்களுடைய சென்னை, மதுரை, திண்டுக்கல் அவங்களுடைய மகன் மகள்கள் வீட்டிலலாம் அமலாக்கத்துறை வந்து சோதனை செய்திருக்கிறது. கடந்த முறை வந்து சொத்து அதிகமாக சேர்த்த விவகாரம்ல அந்த சோதனையானது நடைபெற்றதாக வந்து பல்வேறு கருத்துக்கள் சொன்னாலும் இது ஒரு அரசியல் காரணங்களுக்கான ஒரு பழிவாங்கல் தான்ற மாதிரியான ஒரு கருத்து வருது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
பொதுவாக இன்றைய இடி அமலாக்கத்துறை, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டானமஸ் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க, தன்னாட்சி அமைப்பாக அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கிய அதிகாரத்தை எந்த அதிகார வர்க்கத்திற்கும் அடிபணியாமல் சுயமாக செயல்படக்கூடிய செல்ஃப் அட்டானமஸ் பாடி தான் தேர்தல் ஆணையம், இசி, அமலாக்கத்துறை இடி, சிபிஐ புலனாய்வுத்துறை, நீதித்துறை. 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக பாசிச பாஜக கட்சியினுடைய மாணவரணி, இளைஞரணி, விவசாய அணி, தொழிலாளர் அணி மாதிரி பாஜகவுடைய தேர்தல் ஆணையமாக, பாஜகவுடைய அமலாக்கத்துறையாக, பாஜகவுடைய வருமான வரித்துறையாக, பாஜகவுடைய புலனாய்வுத்துறையாக, நீதிமன்றத்தையும் பாஜகவின் துணை அமைப்பாக மாற்றுவதற்கான அனைத்து வேலைகளையும் அரசியலமைப்பு சட்டத்தை, கான்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ரக்சரை முழுமையாக டிஸ்டர்ப் பண்றாங்க. இதுதான் பாஜகவுடைய நோக்கமாக இருக்கு. தவறு செய்யக்கூடிய அமைச்சர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கும் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. 2014க்கு முன்பு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அமலாக்கத்துறை இடின்னு ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்ற கேள்வியே எழுந்துச்சு. இதுவரைக்கும் இந்த மத்திய அமலாக்கத்துறை எடுத்த நடவடிக்கை யாரை தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு? நீங்கள் 100 வழக்கு அமலாக்கத்துறை எடுக்குதுன்னா அதில் நீங்கள் நீதிமன்றத்தில் தண்டனை வாங்கி கொடுக்குறது 5 வழக்கு தான். இன்னும் சொல்ல வேணா நீதிமன்றத்துக்கு போகிறதே 100 வழக்கில் 15 வழக்கு தான் நீதிமன்றத்துக்கே போகும். 15 வழக்கில் 10 வழக்கு ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். ஆதாரம் இல்லாமல், சான்றுகளும் ஆவணங்களும் இல்லாமல் எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காக, அவங்கள பாஜக இழுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக இன்றைய தினம் அமலாக்கத்துறை செயல்படுது, வருமான வரித்துறை செயல்படுது.
அமலாக்கத்துறை நேரடியாக எந்த வழக்கையுமே ஃபைல் பண்ண முடியாது. முதல் எடுத்தோன்னே ஏற்கனவே ஒரு மேலே இருக்கக்கூடிய வழக்கு இணைச்சு, இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கிறார், மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் இருக்கிறார், அவர் மேலே ஒரு வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, பழைய வழக்கு ஒன்று இருக்குது. அதில் எங்களையும் சேர்த்துக்க, பணப்பரிமாற்ற வழக்கு, அதில் தான் அவன் வர முடியும். அமலாக்கத்துறை பணப்பரிமாற்றம் என்பது அதுக்குள்ளதான் அமலாக்கத்துறை உள்ளே வந்து செந்தில் பாலாஜி வழக்கில் அப்படி தான் வந்தான். அவர் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி அமைச்சராக இருக்கும்போது வேலை வாய்ப்பு வாங்கி தரதாக சொல்லி பணம் வாங்கினாரு அப்படின்ற வழக்குக்குள்ள தான் அமலாக்கத்துறை உள்ளே வந்தார் செந்தில் பாலாஜி வழக்கில். ஆனால் உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையை குட்டு குட்டுன்னு குட்டிருக்கு. என்ன கொட்டுனாலும் வெக்கம் கெட்ட அமலாக்கத்துறையாக, ஒரு மானம் கெட்ட அமலாக்கத்துறையாக செயல்படுது. இன்னைக்கு என்ன திடீர்னு அமைச்சர் i periyasamy வீட்டில் உனக்கு ரைடு? ஏன்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அவங்க தேர்தல் களத்துக்கு போயிட்டாங்க. களத்துக்கே போக முடியாத, களப்பணியாற்றுக்கு ஆளே இல்லாத கட்சியாக பாஜக இருக்கு. எடப்பாடி ஒரு பக்கம் துண்டை காணான் துணியை காணான்னு ஓடிட்டு திரிறாரு. ஆளே இல்லாத கட்சியா போச்சு பாஜக கட்சி. நிலவரம் என்னன்னு கேட்டால், நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பூத்து ஏஜென்ட்டை கூப்பிட்டு கேட்குறாரு, ஐயா நாங்கள் வீடு கூட போனோம்யா, சாப்பாடு கூட போடுறோம், ஓட்டு மட்டும் தாமரை கேட்டு வந்துடாதன்னு சொல்கிறாங்கய்யா. இன்னொருத்தருக்கு ஒரு பூத்து ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு நயினார் நாகேந்திரன். நீங்கள் ஆமாங்க, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் என் பேரை பதிச்சிருக்காங்க, நானும் என்னைக்கு தாமரைக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டு அதுவும் ஃபெயில் ஆயிருக்கு. அதனால் இதான் அவங்க நிலவரம். திமுகவை பொறுத்த அளவில் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சீறி பாய்ந்து களப்பணியாற்றுக்கு போயிட்டாங்க. அதை முடுக்கி விடுறாங்க அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட கழக பொறுப்பாளர்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவாலயத்தில் உட்கார்ந்துட்டு முடுக்கி விட்டுட்டு இருக்கார். 234 தொகுதி வெற்றி பெறணும், ஒரு தொகுதி கூட தோல்வி அடையக்கூடாதுன்னு முடுக்கி விட்டுட்டு இருக்காரு. இதுக்கு தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சு எவ்வளோ ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி இப்போ நமக்கு படம் பிடிச்சு காட்டியிருக்காரு. பீகாரில் 65 லட்சம் வாக்காளரை நேற்று நீதிமன்றத்திலே கூடி நிறுத்திருக்காரு. இங்க பாருங்க, செத்து போயிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். இது தேர்தல் ஆணையமா? தேர்தல் ஆணையமா? தேர்தல் ஆணையம் செத்து விட்டதா? உயிரோடு இருக்கிறவனா செத்து போயிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இது நீதிமன்றத்தில் போய் பீகாரில் நிறுத்திருக்கிறாங்க. இவனை தேர்தல் ஆணையம் செத்துருக்கான்னு சொல்றான்.
பெங்களூர்ல. ஏன் மோடி வெற்றி பெற்ற வாரணாசியில என்ன நிலவரம்? மோடி பின்தங்குகிறான்னு வந்துச்சு செய்தி. ஒரு வீட்டில் 1000 ஓட்டு சேர்த்துருக்க, அந்த வீட்டு உரிமையாளருக்கே தெரியாம அவன் வீட்டு நம்பரை போட்டு 1000 ஓட்டு. இதெல்லாம் ஆதாரப்பூர்வமாக வந்திருக்கு. தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன் ஈசி உன் கையில் வச்சுக்கிட்டு இருக்க, வச்சுட்டு தான் வெற்றி. இந்த நாடாளுமன்றத்தை கலைக்கணும். அது மாதிரி இடி மேற்கு வங்காளத்தில் இடி கொண்டு போகிற, பீகாரில் கொண்டு போன, மும்பையில் கொண்டு போய் சிண்டே சண்டேலாம் கூப்பிட்டு அங்கே கோக் மார்க் பண்ணிட்டேன். இப்போ உனக்கு ஒரே நோக்கம் அவங்களுக்கு பீகார் தேர்தல், பீகாருக்கு அடுத்து ரெண்டாவது மேற்கு வங்கம், மூணாவது தமிழ்நாடு. அதுக்கு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஐ பெரியசாமிக்கு மட்டும் நிப்பாட்ட போகிறது இல்லை, முதலமைச்சர் வீட்டுக்கே வரலாம். முதலமைச்சர் எதிர்பார்த்து தான் இருக்கிறாரு. முதலமைச்சர் துணை முதல்வர்கிட்டயும் வரலாம். இன்னும் அவங்க ஆட்டம், பாஜக ஆட்டம் தொடங்கும். இதுதான் ஆரம்பம். ஆனால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்குற பாஜக கட்சி இந்த முறை தமிழக மக்களால் விரட்டி அடிக்கப்படுவாங்க. காரணம், ஈடி பெண்ணு இன்ன வரைக்கும் யார் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கு? இப்போ i periyasamy மேலே என்ன வழக்குன்னு கேட்டால், நீங்கள் அவர் வந்து இன்னைக்கு சென்னை, திண்டுக்கல், மதுரையில் வந்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து அவங்க மகன் வீட்டில், மக வீட்டில் எல்லாத்துலேயும் இது அவரை வந்து தொந்தரவு பண்ணுற வேலை. இது ஒன்றும் செய்ய போகிறதில்ல, இது ஒரு பீஸ் போன வேலை. ஐ பெரியசாமிகிட்ட சல்லி பைசா எடுக்க போகிறதில்ல, தண்டனை கிடைக்க போகிறதில்ல. மக்கள் மத்தியில் ஒரு விளம்பரத்தை திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் மேலே, ஒரு நல்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேலே மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேரை கொண்டு வருவதற்காக ஒரு விளம்பரத்துக்காக இடி. இல்லைன்னா விசாரணைக்கு திண்டுக்கல்ல வாங்கன்னு கூப்பிடுவோம், அப்புறம் சென்னைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க, அப்புறம் மதுரைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க, மகனை கூப்பிடுவான், மகளை கூப்பிடுவான், அப்புறம் மனைவியை கூப்பிடுவான். இது அவருக்கு பார்த்துக்கிறாரு, பெரிய களப்பணியாற்றிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் பணியாற்றிட்டு இருக்காருல்ல, அதை தடை செய்வது தான். வேற ஒரு மயிறு புடுங்காது இடி.
இல்லை, தன்னாட்சி அமைப்புக்கு இந்த மாதிரி நோக்கம்லாம் இருக்குமா?
நோக்கம் வரேன்னா என்ன வெற்றி பெற்று இது வரைக்கும் ஏற்கனவே நீ வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது மோகன் ராவ்னு ஒருத்தர் தலைமைச் செயலாளர் இருந்தார். தலைமைச் செயலகத்திலே போய் ரைடு பண்ணீங்க. அந்த ரைடு என்ன செஞ்சிருக்கு? வருமான வரித்துறை இருக்கும்போது இடி ரைடு எதுக்கு? அப்ப வருமான வரித்துறையை கலைச்சிருங்க. சிபிஐ இருக்கும்போது தேசிய புலனாய்வு அமைப்பு எதுக்கு? அப்ப சிபிஐ கலைச்சிரு.
இப்போ i periyasamy மேல என்ன பெரிய குற்றச்சாட்டு? அவர் 2006 to 2011 வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருக்கும்போது சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் பண்றார். அந்த இடஒதுக்கீடை, வீட்டு இடஒதுக்கீடை மனைகளை மாற்றி கொடுத்தார். அவர் முன்னாள் டிஜிபிக்கு கலைஞருக்கு பாதுகாப்பு அந்த ஜாபர் செட்டுடைய மனைவி பேரில் சமூக சேவைன்ற பேரில் கொடுத்தாரு. வருமானத்துக்கு மீறி 2,01,11,31,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்காரு. இதில் பணப்பரிமாற்றம்ன்றத, அதாவது சாதாரணமாக காவல்துறையில் இந்தியாவிலே காவல்துறை ஒரு ஆள் தான் யார் மேலேயும் சந்தேகப்பட்டு விசாரிக்கலாம், வழக்கு போடலாம். அந்த அதிகாரம் காவல்துறைக்கு உண்டு, ஈடிக்கு கிடையாது. இதில் பணப்பரிமாற்றம் இருந்தா அதுக்கான ஆதாரம் இல்லாமல் பணப்பரிமாற்றம். ஆனால் அவன் சும்மா பேருக்கு தெரியும் இடி அதிகாரிகளுக்கு. ஒன்றிய அரசு, மோடி அரசு மிரட்டுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் இதை கண்டெல்லாம் மிரட்டுற கட்சியா, மிரள்ற கட்சியா, அல்லது பயமுறுத்துற கட்சியா? அது எங்கே வந்து பயமுறுத்துற? சிண்டையை வைப்பாரு, எவனாவது கொண்டை போட்டிருப்பான், அங்கிட்டு வடக்க பூணூல் போட்டிருப்பான், காவி போட்டிருப்பான், அவனை போய் பாரு. பின்ன ஐபி மேலே என்ன 2012 ஒரு வேளை வழக்கு ரத்தாயிருச்சு. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து ஆதாரம் இல்லைன்னு ரத்தாயிருச்சு. அந்த வழக்கை திரும்ப உயர் நீதிமன்றம் எடுக்குது. வேற என்ன அவர் மேல இருக்கு? பணப்பரிமாற்றம். இடி இந்த பணப்பரிமாற்றம் எதுக்கு வந்துச்சு தெரியுமா? அரசியல்வாதியுடைய பணம் பினாமி பேர்ல சொத்துக்களாக மாற்றப்பட்டால் அது வந்து ஆயுதம் கடத்துவதற்கு பயன்படுத்தப்படுகிற ஆதாரம் இருந்தால் அல்லது போதைப் பொருள் கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஆதாரம் இருந்தால் இடி வரலாம். இப்ப ஐபிக்கு என்ன இருக்கு? அவருக்கு என்ன ஆயுத கடத்தல் பண்ணியிருக்காரா? இப்ப அவரை தொந்தரவு பண்ணணும். அவர் தேர்தல் பணியாற்றிருக்காரு. தேனி, திண்டுக்கல் அடங்கிய மாவட்டங்களில் தேர்தல் பணியாற்றுகிறார். அவர் பையனும் சட்டமன்ற உறுப்பினர் பணியாற்றுறாங்க. அவங்க பணியை தடுக்கணும். மிரட்டலுக்கு பயப்பட போறதில்ல. ஐபி பயப்பட மாட்டாரு. திமுக கார கரவேட்டி கட்டினவன், அண்ணா பேர சொல்றவன், பெரியார் பேர சொல்றவன், கலைஞர் பேர சொல்றவன் இந்த ஈடிக்கெல்லாம் டாட்டா காட்டிக்குவான். இடி என்ன கிழிச்சிருக்கு இது வரைக்கும்? இந்தியாவிலே இடி என்ன கிழிச்சிருக்க? கெஜ்ரிவால பாவத்தை போட்டு சிறையில் போய் அடைச்ச அந்த முதலமைச்சர் இருந்து இறக்கணும் கூட இந்த கெஜ்ரிவால் வழக்கு இடி என்ன பண்ணி வச்சிருக்கு? கெஜ்ரிவால் அவ்வளவு தொந்தரவு பண்ண இல்லை, மதுபான ஊழல் அது இது அவன் கூட தொந்தரவு பண்ண இல்லை. இப்போ கெஜ்ரிவாலை முதலமைச்சர் வந்து இறக்கி இந்த இடி மூலமாக பயமுறுத்தி மிரட்டி அவரை தோக்கடிக்கப்பட்டு இவ்வளோ வேலை வேகமாக பார்த்த மத்திய அமலாக்கத்துறை, நான் படித்தவர்களை கேட்கிறேன், நடுநிலையாளர் கேட்கிறேன், கெஜ்ரிவால் மேலே போட்ட அந்த வழக்கு இடி வழக்கு இப்போ என்ன தூங்குது? இந்த வழக்கே போகாது. இப்போ ஐபி மேலே போட்டிருக்க வழக்கு நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுக்க போற இடி என்ன ஆதாரம் இருக்கு? இந்த பண பரிமாற்றன்ற பேர்ல உள்ள வர்ற சொத்து குவிப்பு வழக்கு அது ரத்தாயிருச்சு.
அதனால இந்த இடி ரைடு, வருமான வரித்துறை ரைடு, இந்த மிரட்டல், தேர்தல் ஆணையத்தின் மிரட்டல், இதன் மூலமாக தமிழகத்தில் காவி கூட்டம் கால் விடலாம் கருதுற. நாங்கள் தேர்தல் ஆணையத்தை எச்சரிக்கிறோம், இங்கெல்லாம் நாங்கள் வந்து நடக்காது. 234 தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டை பக்தவச்சலம் சொன்னார், ஒரு சிங்கிள் டீயை 2 பேர் சாப்பிட்டு வேலை பார்க்க வேண்டாம் திமுக காரன் விடிய விடிய தூங்க மாட்டான். நான் அந்த திமுக இருக்கான், வாழையடி வாழையா வந்துகிட்டு இருக்கான் திராவிட இயக்கம். அதனால இங்க வந்து உன் பாஜகவால பாட்சாலாம் பலிக்காது. இடியை கண்ணெலாம் டாட்டா காட்டிடுவோம். ஏன்னா ஆதா மடியில கனவு வழியில பயம் இருக்கு. ஐபியும் சந்திப்பார், தளபதி mk stalin சந்திப்பார், இன்னும் அடுத்து அவங்க மருமை வீட்டுக்கு போவேன்னு சொல்லுவார், சபரீசனும் சந்திப்பார். தானே நீ மிரட்டி பார்க்குற, ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை மிரட்டி பார்க்குற. ரைடு வர்றதுக்கு முன்னாடியே மதுபான ரைடில் 1000 கோடி ஊழல் எப்படி சொன்னீங்க? ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை எப்படி சொன்னா? எப்படி சொல்ல முடிஞ்சுச்சு? அப்பெல்லாம் செட்டப். மக்கள்கிட்ட திமுக அவதூறு பரப்ப வேண்டும். எமர்ஜென்சியில் திமுகவை அவதூறு பரப்பாததா பரப்ப போற. பூச்சி மருந்து ஊழல் பாவுசாண்டா, இட்லி கடை முத்து உனக்கு எதுக்கு சொத்துன்னு கேட்டான். அன்பில் தலைமுறை பேசினா. அனைத்து மீதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் நிற்குது. நிலை குலையாத இயக்கம் திராவிட இயக்கம். அதுக்கு காரணம் சமூக நீதி கொள்கை. கெஜ்ரிவாலுக்கு கொள்கை இல்லை, அடிச்சு காலி பண்ணிட்ட. இங்க கொள்கை இருக்கு, சமூக நீதி கொள்கை இருக்கு, திராவிட கருத்தியல் இருக்கு, மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தை, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய இயக்கமாக திராவிட இயக்கம் இங்க இருக்கு. அதனால ஐபி வீட்டுக்கு ரைடு, அடுத்த ரெண்டு அமைச்சர் வீட்டுக்கு ரைடெல்லாம் விட்டு பார்ப்ப. ஒரு ரைடெல்லாம் கண்டு தமிழகமும் அஞ்சாது, திராவிட இயக்கம் அஞ்சாது. மீண்டும் தேர்தல் ஆணையத்தின் தில்லு முள்ளு, வருமான வரித்துறையுடைய மிரட்டல், அமலாக்கத்துடைய மிரட்டல் தவிடுபடியாக்கி திராவிட முன்னேற்ற கழகம் 2026 தளபதி ஸ்டாலின் தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைக்கும்.
நன்றி சார்.
நன்றி.